நம்ம வாழ்க்கையில சில சம்பவங்கள் சின்னதா தெரியும், ஆனா மனச ஆழமா தொடும். அதுல ஒண்ணுதான் பல்லி விழுது. நம்ம முன்னோர்கள் எதையும் காரணம் இல்லாம கவனிக்கல. வானிலை, சத்தம், உயிரினங்களோட மூமெண்ட் இதெல்லாம் சேர்த்து வாழ்க்கையை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணினாங்க. அந்த அப்சர்வேஷன்ல பல்லிக்கும் ஒரு இடம் இருக்கு. பல்லி விழுந்தா ஏன் மனசு பயப்படுது? உண்மையில பயம்னு ஒண்ணு பல்லியால வரல. நம்ம மனசுக்குள்ள ஆல்ரெடி இருக்கிற குழப்பம் அந்த சம்பவத்தால வெளியில வருது. அதனாலதான் ஒரே சம்பவம் ஒருத்தருக்கு சாதாரணமா தோணும், இன்னொருத்தருக்கு மனசு குலுங்கும். முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? முன்னோர்கள் சொன்னதுல ஒரு விஷயம் முக்கியம். பல்லி நல்லது கெட்டது சொல்ல வரல, அது நம்ம நிலைய உணர்த்துது. அதாவது நீ இப்ப எப்படி இருக்கிறாய் அதுதான் முக்கியம். தலைமேல் பல்லி விழுதல் பொதுவான அர்த்தம். முன்னோர்கள் பார்வையில தலை என்பது முடிவு எடுக்கிற இடம். அதனால தலைமேல் பல்லி விழுந்தா கவனம்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில ஒரு விஷயத்த அவசரமா முடிவு பண்ற நேரம் இருக்கலாம், அல்லது மனசு ஏற்கனவே சுமையா இருக்கலாம். இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை மாதிரிதான். தோளில் பல்லி விழுதல் செயல் என்று பொறுப்பு. தோள் முன்னோர்களுக்கு பொறுப்போட அடையாளம். வலது தோள் செயல், இடது தோள் உணர்ச்சி. அதனால பல்லி தோளில விழுந்தா ஒரு விஷயத்தை நீ எப்படி ஹேண்டில் பண்றேன்னு திரும்ப பாத்துக்க சொல்லுது. எல்லா பொறுப்பையும் உன் மேல மட்டும் போடுறியா, இல்லையா உன் மனசை விட்டு கொடுக்குறியா? காலை நேரத்தில் பல்லி விழுந்தா காலை மனசு தெளிவா இருக்கும் நேரம். முன்னோர்கள் சொல்லுவாங்க, காலையில நடக்கிற விஷயம் நாளின் போக்க காட்டும்னு. அதனால காலை பல்லி விழுந்தா அந்த நாள் முழுக்க கவனமா இருக்க சொல்லுவாங்க. பேசுற வார்த்தை, எடுக்கிற முடிவு, செலவுகள் எல்லாத்துலயும் அவேர்னஸ். மாலை அல்லது இரவு நேரம், மாலை இரவு உணர்ச்சிகள் அதிகமா இருக்கிற நேரம். இந்த நேரத்துல பல்லி விழுந்தா முன்னோர்கள் சொல்லுவாங்க, மனசுக்குள்ள அடக்கி வச்ச விஷயங்கள் வெளியே வரப்போற நேரம். சிலருக்கு அது கிளாரிட்டியா இருக்கும், சிலருக்கு ஒரு உண்மை தெரிய வரும். உடம்பின் வேறு பகுதிகள் காலில் விழுந்தா போற பாதையை கவனிக்க சொல்றது. கையில் விழுந்தா செயல்பாடுகள், வேலைகள் பற்றி சிந்திக்க சொல்றது. உடம்பை தொட்டு ஓடினா சின்ன டிஸ்டர்பன்ஸ், சின்ன சேஞ்ச். இதெல்லாம் நல்லது கெட்டது என்ற தீர்ப்பு இல்ல, சிக்னல் மட்டும். பல்லி விழும் இடம் அல்ல, அந்த நேரத்துல நம்ம நிலை. முன்னோர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை அடிக்கடி சொன்னாங்க. எது நடந்தது என்பதை காட்டிலும் அது நடந்த நேரத்துல நீ எப்படி இருந்தாய் என்பதே முக்கியம். பல்லி விழுந்த நேரத்தை அந்த மாதிரி தான் அவங்க பார்த்தாங்க. அந்த நேரத்துல நீ என்ன பண்ணிட்டு இருந்த? இது ரொம்ப முக்கியம். பல்லி விழுந்தது மட்டும் இல்ல, அந்த நொடியில உன் மனசு எங்க இருந்துச்சு? யாரோட சண்டையா யோசிச்சுட்டு இருந்தியா? பணம் பத்தியா கவலை? எதிர்காலம் பத்தியா பயம்? இல்ல சும்மா அமைதியா இருந்தியா? முன்னோர்கள் சொன்னது, பல்லி விழுந்தது உன் சிந்தனையை இன்டரப்ட் பண்ண வந்த ரிமைண்டர். கவலையோட இருக்கும்போது பல்லி விழுந்தா அந்த சம்பவம் கவலையை அதிகப்படுத்த வந்தது இல்ல, இந்த கவலையை நீ ரொம்ப நேரமா தூக்கிட்டு திரியறேன்னு சொல்ல வருது.
அதனால தான் அந்த நாள் அந்த கவலை மனசுக்குள்ள அதிகமா ஃபீல் ஆகும். அமைதியான மனநிலையில் பல்லி விழுந்தா இது முன்னோர்கள் பார்வையில ஒரு நல்ல சின்னம் மாதிரி. நீ உன் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்ச நிலை. வெளியில நடக்கிற விஷயங்கள் உன்னை ஆட்டம் போட வைக்க முடியாத நிலை. அதனால பல்லி விழுந்தாலும் அந்த மனநிலை டிஸ்டர்ப் ஆகாது. ஒரு முக்கியமான முடிவு யோசிக்கும் போது பல்லி விழுந்தா முன்னோர்கள் சொல்வாங்க, இன்னொரு முறை யோசி, அதுவே எல்லாம். ஆமாம் அல்லது இல்லைன்னு பதில் சொல்ல வரல, டிலே பண்ண சொல்லல, கிளாரிட்டியோட முடிவு எடுக்க சொல்லுது. முன்னோர்கள் ஏன் இதை முக்கியமா எடுத்தாங்க? ஏன்னா அவங்க காலத்துல மொபைல் அலர்ட்ஸ் இல்லை, நோட்டிபிகேஷன்ஸ் இல்லை, அலார்ம்ஸ் இல்லை. இயற்கையே ரிமைண்டர். பல்லி, பறவை, காற்று, சத்தம் இவையெல்லாம் அட்டென்ஷன் திருப்புற டூல்ஸ். முக்கியமான வாழ்க்கை உண்மை, முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த நம்பிக்கைகள் நம்மை பயப்பட வைக்கல, நம்மை உள்ளுக்குள் திரும்பி பார்க்க வைக்க. வாழ்க்கை ஓட்டத்துல நம்மளையே மறந்துடுறோம். இந்த மாதிரி சின்ன சம்பவங்கள் தான் நம்மிட்ட திருப்பி கொண்டு வருது. இறுதி சிந்தனை, பல்லி விழுந்த நாளை அபசகுணம்னு நினைக்கிறதுக்கு பதிலா அந்த நாளை ஒரு கவன நாளா எடுத்துக்கோங்க. பேசும் முன் யோசிக்க, முடிவு எடுக்கும் முன் சிந்திக்க, மனசுக்குள்ள என்ன நடக்குது அதை உணர அதுவே போதும். முடிவில் ஒன்று, முன்னோர்கள் சொன்ன நம்பிக்கைகள் எல்லாம் கட்டாயம் இல்லை. ஆனா அதுல இருக்கிற வாழ்க்கை ஞானம் இன்னைக்கும் பயன்படும். பல்லி விழுந்தா விதி மாறல, நீ மாற வேண்டிய நேரமா இருக்கலாம்.